ஐயா, நான் உன்னை எங்கெங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன் வீடியோ எடுக்க, நீங்க வந்து என்ன ஐயா பண்ற?
அரும்பு எடுக்க வந்தேன் தம்பி. அரும்பு எடுக்க வந்தால் தான் ஏதாவது செலவுக்கு ஆகும், டீ குடிக்கலாம், வெத்தலை பாக்கு வாங்கலாம், அதுக்குன்னு வந்தேன்.
ம்.
உங்கள் ஊரில் இந்த மாதிரி அரும்பெல்லாம் செடி இருக்கா, எடுக்கிறாங்களா?
ஐயா, இது வரைக்கும் எவ்வளோ அரும்பு ஐயா எடுத்திருக்க காட்டு?
ஒரு கிலோ இதை எடுத்துருக்கேன் பாருப்பா. ஆ, ஒரு இப்போ இரநூறு அரும்பு எடுத்திருக்கேன்.
ம்.
ஆ, இரநூறு அரும்பு எடுத்திருக்கேன்.
இவ்வளோ அரும்பு இப்போ எவ்வளோ காசு தருவாங்க உனக்கு?
ஒரு கிலோ எடுத்தால் ஐம்பது ரூபா. இன்னொரு அப்புறம் நம்ம கேட்டோம்னா செலவுக்கு காசு இல்லைப்பா, பேச ஒரு ஆயிரம் ஐநூறு கொடுப்பான்னு கேட்டால் கொடுப்பாங்க. அப்புறம் எனக்கு யாருப்பா இருக்காப்பா பத்து ரூபா கொடுக்கா, ஏதாவது நான் இப்படி செலவு பண்ணலாம்னு தான்ப்பா அப்படி ஓடியாந்து நான் அரும்பு எடுக்க வரேன் நான்.
இப்போ இந்த எல்லா அரும்பும் யாரா எடுப்பா?
அது என்ன சனங்கள்லாம் வரும்பா, வரும் தம்பி, என்ன சனங்கள்லாம் வரும்.
கூலிக்கு எடுக்கிறாங்களா?
ஆ,
ஐயா, தினைக்குமா வந்து அரும்பு எடுப்ப?
தினைக்கும் தான் தம்பி வந்து அரும்பு எடுப்பேன். சும்மா குந்திருக்கிறது கடுப்பாக இருக்கா, இப்படி வந்து அரும்பு எடுக்கிறோம். வயசான நான் நம்ம வந்து இடுப்பாக வலிக்குதாயி, குனிஞ்சு குனிஞ்சு எடுக்க முடியல. எனக்கு யாருப்பா செலவுக்கு காசு கொடுக்குறவங்க? இது வந்து இப்போ ரகம் எடுத்தால் இந்த கோயிலில் பூரா எடுக்கணும், அதோ எட்டுன வரைக்கும் இருக்குது. அதெல்லாம் வந்து எடுக்கணும்பா. காலையிலே வந்துடுவான், வந்து தான் நான் அரும்பு எடுத்துக்கிட்டு இருக்கோம் தம்பி. அப்புறம் யார் கொடுக்குறா எனக்கு பத்து ரூபா செலவுக்கு? இடுப்பு வலிக்குது தம்பி, கீழே குனிஞ்சு குனிஞ்சு எடுக்கிறது. எப்படியா பொழப்பு ஓடுது, என்ன செய்யறது?
இதை வச்சு பருப்பு இதை ஓடுது.
ஆ, இதை எடுத்து தான் பொழப்பு ஓடுது. வேறு செலவுக்கு அஞ்சு பைசா கூட கிடையாது. அதை வந்து எடுக்கணும், வந்து எடுக்கிறோன்னா ஜனங்கள்லாம் நிறையா வருவாங்க. மணி ரெண்டு மணி வரைக்கும் அரும்பு எடுத்துட்டு கிடக்கும் தம்பி.
சரி சரி ஐயா.
எல்லாரும் நீங்கள் ஒரு உதவி செய்யுங்க தம்பி.
சரி ஐயா, கண்டிப்பாக செஞ்சிடலாம் ஐயா.
ஆயா வயசானவன் என்னால் எடுக்க முடியல தம்பி. இப்படி குந்த நேரத்தில் ஏதாவது வேலைகள்லாம் செய்கிற மாதிரி இருந்தால் ஒன்றும் இல்லை. சரி, கடுப்பாக இருக்கா, வீட்டையே குந்திருக்கிறது. இந்த இப்படி கிளம்பி வந்தேன் தம்பி. ஏன் பசங்களா, இந்த மாதிரி அரும்பு செடிலாம் உங்கள் ஊரில் இருக்கா பசங்களா? எல்லாரும் போய் எடுக்கிறாங்களா பசங்களா? இந்த மாதிரி அரும்பு செடிலாம் இருக்கா உங்கள் ஊரில்? உங்கள் ஊரில் இந்த அரும்பு செடிலாம் இருக்கா பசங்களா? இருக்குந்தா ஆயாட்ட சொல்லுங்கள் பசங்களா. சரி பசங்களா, ஆயா போடுற வீடியோவை தினமும் பாருங்கள். டாட்டா.